அப்போ முக்கியமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் எத்தனை தடவை வந்தாலும் இவர்களோட கோரிக்கையை ஏற்று இவர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற போவதில்லை. ஏன்னா பாருங்க, இந்த பட்டியல் எஸ்சி எஸ்டி அப்படிங்கறதுல எஸ்சிக்கு பதினஞ்சு விழுக்காடு இருக்குது இடஒதுக்கீடு. நம்ம இடப்பகிர்வுன்ற இடஒதுக்கீடு. ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், தேவேந்திர குலவேளாளர் ஒரு கோடி பேர், நான் சொல்றேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டுல அந்த ஒரு கோடி பேரை அந்த பட்டியலிலே இருந்து எடுத்து எதுல சேர்ப்பீங்க? ஒன்னா பிசில சேர்த்தணும், இல்லைன்னா எம்பிசில சேர்த்தணும். ஃபார்வர்டு கிளாஸ்ல விட முடியாது. அதனால அந்த ஒரு கோடி பேர்த்தை எடுத்து எதுல சேர்த்தணும் அப்படிங்கிற இடத்துல பெரும் சிக்கல் வரும். அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு என்ன? அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு குடிவாரி கணக்கெடுப்பு. அண்ணன் சீமான் சொன்னது போல கவுண்டர் எவ்வளவு, கோனார் எவ்வளவு, தேவேந்திர குல வேளாளர் எவ்வளவுன்னு சொல்லி இருக்கிற அனைத்து சாதிகளையும் குடிகளையும் எண்ண வேண்டும். அதுல மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இந்த இட ஒதுக்கீடை இடப்பங்கீட்டை நாம் சரி செய்யணும். முற்று முழுவதும் இந்த சிஸ்டமே மாற்ற வேண்டும் நம்ம. அததான் அண்ணன் சொல்றாரு, அஞ்சு பேருக்கு தேவைப்படுகின்ற உணவை ஐம்பது பேத்துக்கு அனுப்புனீங்கன்னா எப்படி, ஐம்பது பேத்துக்கு தேவைப்படுற உணவை அஞ்சு பேத்துக்கு அனுப்பிச்சீங்கன்னா ரெண்டு சைடுமே அது பிரச்சனை. அதனாலதான் ஒரு மக்கள் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கேத்த மாதிரி இந்த இடப்பகிர்வை செய்யணும் அப்படின்னு நாம சொல்றோம். ஆனால் இந்த திமுக அதை செய்தால் என்ன ஆகும்? நம்ம எல்லாரும் சரி எங்களை எண்ணுங்க எண்ணுங்கன்னு நாம சொல்றோம். ஆனா திமுக என்னச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, தட் இசை வேளாளர் குரூப் கல்யாண மண்டபத்திற்குள்ளே அடக்கக்கூடிய அளவுக்கே மக்கள் தொகை இருக்கிற அந்த இசை வேளாளர் குரூப் என்ன செய்யும்? மக்களுக்கு தெரிஞ்சு போகும். ஏன்னா ஒரு கல்யாண மண்டபத்தில் இருக்கிற அளவுக்கு தான் நீங்க இருந்துகிட்டு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இந்த தமிழ் குடியை அடிமைகளாக்கி ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில ஆறு முறை உட்கார்ந்திருக்கீங்கன்னு தமிழர் முழித்து விடுவார்கள். இவர்கள் அரசியல் வாழ்க்கை அறவே நொறுங்கி போய்விடும் என்ற காரணத்தினால இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமா இதை செய்யாதது வாய்ப்பே இல்லை.